விநாயகனே வினை தீர்ப்பவனே.
வணக்கம். முதலில் இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தைக்கும் என் தாய்மொழியாம் தமிழை பேச கற்றுக் கொடுத்த என் சகோதர சகோதரிகளுக்கும் உற்றார் உறவினருக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். நான் என்னுடைய தன்னிலை விளக்கங்களை கூற வேண்டும் என்பதற்காக மட்டுமே.
ஸ்ரீ முத்திவிநாயகர் திருக்கோவில் தொடங்கி ஒரு சில காரணங்களுக்காக சில வருடம் கோவில் கட்டுமான பணி நின்றுவிட்டது. இது அனைவரும் அறிந்ததே. மீண்டும் கோவில் கட்டுமான பணி கோவில் நிர்வாக குழுவின் விடா முயற்சியினாலும் மக்களின் துணையோடும் மீண்டும் வேலை தொடங்கப்பட்டது.
அப்போது தடைப்பட்ட கோவில் கட்டுமான பணி மீண்டும் தொடங்குவதற்கு முன் ஒரு ஐயரை வைத்து பூஜை செய்து தொடங்கலாம் என்று கோவில் நிர்வாக குழுவினரால் முடிவு செய்யப்பட்டு ஐயரை வரவழைத்து பூஜை போடப்பட்டது அழகர் கோவில் தீர்த்தத்தோடு. பூஜை முடிந்தவுடன் கோவில் நிர்வாக குழுவிடம் ஐயர் கோவில் கும்பாபிஷேகம் வரை நல்ல எண்ணெயில் விளக்கு போட கூறினார் என்று எங்களிடம் திரு பிச்சைமுத்து கூறினார். நிர்வாக குழுவும் ஒருவரை நியமித்து எண்ணெய் திரி சுட்டி அனைத்தும் வாங்கி கொடுத்து விளக்கு போட கூறினார்கள். நிர்வாக குழுவின் சம்மதத்தோடு விளக்கும் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். அடுத்து நமது கோவிலுக்கு பழனியில் சிலைகள் செய்ய கூறியிருந்தோம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு. ஒரு இக்கட்டான சூழ்நிலை காரணமாக பழனியில் உள்ள சிலைகளை கொண்டு வர நேரிட்டது. அப்படி கொண்டு வரப்பட்ட சிலைகளான தட்சணாமூர்த்தி, துர்க்கையம்மன், முருகன் போன்ற தெய்வங்களை நமது கோவிலின் கருவறையில் வைக்கப்பட்டது. இப்போதுதான் ஒரு முக்கிய பிரச்சனை வந்தது. என்னவென்றால், இனி தொடர்ந்து விளக்கு போடலாமா போடக்கூடாதா என்று பல பேர் விளக்கு போடக்கூடாது என்றார்கள். இந்த நேரத்தில் மீண்டும் நாம் ஐயரை நாட வேண்டி இருந்தது. இப்போதுதான் ஒரு முக்கிய பிரச்சனை வந்தது. என்னவென்றால், இனி தொடர்ந்து விளக்கு போடலாமா போடக்கூடாதா என்று பல பேர் விளக்கு போடக்கூடாது என்றார்கள். இந்த நேரத்தில் மீண்டும் நாம் ஐயரை நாட வேண்டி இருந்தது. பழனியில் இருந்து சிலையை இரண்டு சக்கர வாகனத்தில்தான் கொண்டு வந்தோம். அப்போது திரு பிச்சைமுத்து அவர்களின் வண்டியில் திரு ராஜ் மாமாவும், திரு தமிழ் கென்னடி அவர்கள் வண்டியில் திரு குருமூர்த்தியும் திரு ஆண்டவர் அவர்களும் வந்தோம். திரு ஆண்டவர் அவர்கள் வண்டி பஸ் ஸ்டாண்டில் இருந்தது. அதனால் சிலைகளை கோவிலில் இறக்கியவுடன் வண்டியை எடுக்க கென்னடியாகிய நான் ஆண்டவரை ஏற்றிக்கொண்டு வண்டியை எடுக்க சென்று விட்டோம்.
அப்போது திரு பிச்சைமுத்து அவர்கள் ராஜ்மாமாவை அவர்கள் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு கோவில் விளக்கு போட சொல்லிவிட்டு சென்று விட்டார். இந்த முடிவை அவர் மற்றவர்களிடம் கலந்து ஆலோசனை பெறாமல் தன்னிச்சையாக முடிவை கூறிவிட்டார். பின்பு நாங்களும் ஏற்றுக்கொண்டோம். காரணம், வேண்டாம் என்று கூறி நாங்கள் பகையாளி ஆகக்கூடாது என்பதற்காக. பின்பு நாங்களும் ஏற்றுக்கொண்டோம். காரணம், வேண்டாம் என்று கூறி நாங்கள் பகையாளி ஆகக்கூடாது என்பதற்காக. இது ஒரு புறம் இருக்க, உள்ளே இருக்கும் சாமி சிலைகளின் பாதுகாப்பு கருதியும் யாரும் சிலைகளை தொட்டு வணங்கி விடாமலும் கும்பிடக்கூடாது என்பதற்காக மட்டுமே நாங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மட்டும் விளக்கு போடச் சொல்லுங்கள், நாங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மட்டும் விளக்கு போடச் சொல்லுங்கள் என்று திரு பிச்சைமுத்துவிடம் கூறிவிட்டோம். நான் நாங்கள் கூறியதை அவர் கூறினாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. அப்படி அவர் உண்மையில் கூறியிருந்தால் மீண்டும் சின்ன பிள்ளைகள் விளக்கு போட அனுப்பியிருக்க மாட்டார்கள். அவர் கூறினாரா இல்லையா என்று ஆண்டவனுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். மீண்டும் சின்ன பிள்ளைகள் விளக்கு போட்டதுடன் கருவறைக்குள் சென்று வந்தார்கள். இதை பார்த்த நான் அவரிடம் நடந்ததை கூறினேன். அதற்கு அவர் நான் எத்தனை முறை கூறுவது என்று என்னிடம் கூறினார். ஆனால் இருபத்தொன்று மூணு இருபத்தைந்து அன்று ஒரு சிறிய குழந்தை இரண்டு பெரிய பிள்ளைகளோடு விளக்கு போட வருவதை கவனித்த நான் சின்ன பிள்ளைகள் அனைத்தையும் வீட்டில் விட்டுவிட்டு நீ மட்டும் போய் விளக்கு போடு என்று கூறினேன். இதையே அவரிடம் போய், அண்ணே விளக்கு போட பெரியவர்களை தவிர, அதாவது சின்ன பிள்ளைகள் விளக்கு போடக்கூடாது என்று கூறினேனே, சொன்னீங்களா இல்லையா என்று கேட்க, நான் சொல்லிவிட்டேன் என்று கூறிவிட்டு நீ சொல்ல வேண்டியதானே தொப்பி என்றார். நான் சொல்லவும் இல்லை, நான் சாவியும் கொடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டு சட்டென வந்துவிட்டேன். நல்லா கவனிங்க, நான் சொன்ன வார்த்தையில் நான் யாரையும் விளக்கு போடு என்றும் சொல்லவில்லை, போட வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. இதில் என்னை தவறாக நினைத்தால் நான் பொறுப்பும் இல்லை. நல்லா கவனிங்க, நான் சொன்ன வார்த்தையில் நான் யாரையும் விளக்கு போடு என்றும் சொல்லவில்லை, போட வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. இதில் என்னை தவறாக நினைத்தால் நான் பொறுப்பும் இல்லை. அப்படி இருந்தும் இவர் உடனே போய் அங்கே என்ன சொன்னார் என்று எனக்கு தெரியாது, அது ஆண்டவனுக்கு மட்டும் தெரியும். ஆனால் சம்பந்தப்பட்டவர் என்னை கடக்கும்போது மற்ற ஒருவரிடம் போட வேண்டாம் என்று சொன்னால் போடாமல் இருந்துக்க வேண்டியதுதான் என்று கூறிக்கொண்டே கடந்து சென்று விட்டார். இதுதான் நடந்தது. இதுவரை என் ஆடியோவை கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
நாயகனே வினை தீர்ப்பவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுக.